ஆண்டவர் அருளும் அடையாளம். ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். ஏசாயா ஏழு பதினான்கு. அடையாளம் ஒரு காரியத்தின் துவக்கமாகவோ முடிவாகவோ கருதப்படுகின்றது. கடவுள் பூமியை இனி தண்ணீரால் அழிக்க மாட்டேன் என்பதற்கு வானவில்லை அடையாளமாக ஏற்படுத்துகின்றார். ஆதியாகமம் ஒன்பது பன்னிரெண்டு எழுபத்தேழு. இன்று நாம் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நம்மை அடையாளம் காண அடையாள அட்டையை கேட்கின்றார்கள். காரணம், அடையாளம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக அமைந்துள்ளது. ஏசாயா ஏழு பத்து முதல் பதினேழில் கடவுள் அரசர் ஆகாசோடைய நெருக்கடியான சூழலில் பேசுகின்றார். ஆகாஸ் கடவுளை விடவும் அசிரியாவை நம்ப ஆசைப்படுவதைக் கண்டு கடவுளை நம்புவதை சாத்தியமாக்க ஆகாசுக்கு ஒரு அடையாளத்தை வழங்கிட செயல்படுகின்றார். ஆகாஸ் கடவுளிடம் அடையாளத்தை கேட்காததால் அவர்தாமே ஒரு அடையாளத்தை இங்கே கொடுக்கின்றார். அவர் கொடுக்கும் அடையாளம் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பதாகும். இன்று மானிடரது வாழ்வு பல நிலைகளில் பாதிப்புக்குள்ளாகி காணப்படுகின்றது. கொரோனாவினுடைய தாக்கம் மனிதனுடைய வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்ப கடினமாக காணப்பட்டது. இன்று மனுக்குலம் வாழ்வின் நம்பிக்கை இழந்து எதிர்காலத்தை குறித்த கேள்வியோடு கடவுளை விட்டு வழிவிலகி தூரம் போன நிலையில் கடவுள் தரும் அடையாளம் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதாகும். நம்மோடு இருக்கும் கடவுள் மானிடரது துயரங்களை நீக்கி மனித வாழ்வை தீமையிலிருந்து மீட்டெடுப்பார். அடிமைத்தன வாழ்விலிருந்து எவ்விதம் இஸ்ரவேல் மக்களை மீட்டெடுக்க இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று அடையாளப்படுத்தின கடவுள் இன்று எல்லா மக்களுக்கும் வாழ்வின் நம்பிக்கையூட்டும் அடையாளமாய் செயல்படுகின்றார். செபம். அடையாளம் அருளும் ஆண்டவரே, எமது துன்பங்களிலும் துயரங்களிலும் எம்மோடிருந்து விடுதலை தந்து வழி நடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.